சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் என் தமிழ் உறவுகளே. இன்று நான் பார்க்க இருக்கும் கோவில் கடலூர் மாவட்டம் தென்னம்பாக்கம் அழகு முத்து ஐயனார் கோவில் தான் பார்க்க போகிறோம். சிலைகள் செய்து வைத்தால் பிரச்சனைகள் தீருமா? ஆமாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த அழகர் கோவில்ல நம் வேண்டுதல் நிறைவேறிய பின்பு சிலைகளை வைத்து வழிபடுவது வழக்கமாக உள்ளது. கோவிலுக்கு முன்பு குதிரையின் சிற்பங்களும் யானையின் சிற்பங்களும் பார்ப்பதற்கு மிக அழகாக உள்ளது. அடர்த்தியாக ஆலமரங்கள் வளர்ந்திருக்கும் பசுமை சூழலில் பல்லாயிரக்கணக்கான மனித உருவச் சிலைகளின் மத்தியில் அமைந்திருக்கிறது இந்த அழகு முத்து ஐயனார் கோவில். இந்த கோவில் ஒரு சித்தர் ஆலயம். சித்தரின் ஜீவ சமாதியும் இங்கு இருக்கு. பால விநாயகர் சன்னதி இங்கு உள்ளது. விநாயகரை வழிபடுவோம். இக்கோவிலின் மூலவரான அழகரை தரிசனம் செய்துவிட்டு நம் கோவிலை சுற்றி வருவோம். இப்போ நம்ம கோவில் கருவறைக்குள்ள வந்துட்டோம். அழகர் அற்புதமாக காட்சி தருகிறார். அருகில் பூரணி அம்பாளும் பொற்கலை அம்பாளும் காட்சி தருகின்றனர். பல்லாயிரம் கணக்கான பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் சக்தி வாய்ந்த அழகரை தரிசனம் செய்வோம். இப்போ நம்ம அழகர் சித்தர் ஆலயத்திற்கு வந்திருக்கோம். இதுதான் அழகர் சித்தரின் ஜீவ சமாதி. இதுதான் தியான பீடம். இங்க நம்ம தியானம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற சித்தர் ஆலயம் கிணற்றின் மீது கட்டப்பட்டது என்று கூறுகின்றனர். சுமார் 360 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த கிராமத்துக்கு அழகர் என்ற சித்தர் வந்திருக்கிறார். அவர் இந்த பகுதி மக்களுக்கு ஏற்பட்ட பல்வேறு நோய்களை குணமாக்கி இருக்கிறார். பின்னர் இந்த கிணற்றிலேயே சமாதியும் அடைந்து விட்டார். இங்கு பல பக்தர்கள் சொந்த வீடு கட்டுவதற்காக இந்த மாதிரி கற்களை அடுக்கி வைத்துள்ளனர். திங்கட்கிழமைகளில் தான் இந்த கோவில்ல விசேஷமான பூஜைகள் நடைபெறும். இங்கேயும் ஒரு பக்தர் வேண்டிக்கிட்டு கட்டுறாங்க பாருங்க. இந்த கோவில்ல நம்ம எப்படி பிரார்த்தனைகள் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, 3 வாரங்கள் இந்த கோவிலுக்கு வரணும். அதாவது திங்கட்கிழமைகள்ல தான் வரணும். முதல் வாரம் திங்கட்கிழமை வந்து நம் என்ன நினைச்சு வேண்டுறோமோ அது ஒரு காகிதத்துல எழுதி இங்க கட்டிடணும். அதன் பின் இரண்டாவது வாரம் வந்து பூஜைகள் செய்யணும். அதற்கு பிறகு மூன்றாவது வாரம் வரும் பொழுது மஞ்சள் துணியில் எலும்புச்சம்பழம் வைத்து கட்டி அழகர் முன்பு வைத்து பூஜை பண்ணி நமக்கு தருவாங்க. அதை எடுத்துட்டு போய் நம்ம வீட்டு வாசல்ல கட்டி வைக்கணும். நம் வேண்டுதல் நிறைவேறிய பின்பு அந்த மஞ்சள் துணியை எடுத்துட்டு வந்து மறுபடியும் நம்ம அழகர்கிட்ட கொடுக்கணும். இங்க டைரக்டர் ஷூட் பண்ற மாதிரி அழகிய சிற்பம் இருக்குது பாருங்க. இது போன்ற நம்ம என்ன நினைத்து வேண்டுமோ அந்த சிற்பங்களை எல்லாம் செய்து இங்க வைக்கலாம். வீடுகளும் செய்து வைத்துள்ளனர். இங்குள்ள பெரும்பாலான சிலைகள் படிப்பில் தேர்ச்சி பெற வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், வெளிநாட்டு பயணம் வாய்க்க வேண்டும், புத்திர பாக்கியம் கிடைக்க வேண்டும், திருமணம் கைகூட வேண்டும், வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வர வேண்டும், சொத்து பிரச்சனை தீர வேண்டும், இது போன்ற பல சிற்பங்களை செய்து வைத்துள்ளனர். பக்தர்கள் தங்களுக்கு என்ன வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அந்த வடிவத்தில் சிலைகளை வடித்து வைக்கிறார்கள். இப்படி சிலைகள் வைப்பதால் நம் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. வேண்டிக் கொள்ளும் போது ஒரு சிலை வைப்பதும், வேண்டுதல் நிறைவேறிவிட்டால் மற்றொரு சிலை வைப்பதும் சில பக்தர்களின் வழக்கமாக இருக்கிறது. இங்கு போலீஸ், டாக்டர், மாணவர்கள், பட்டதாரிகள், வக்கீல்கள், இன்ஜினியர்கள், இராணுவ வீரர்கள் போன்ற பல உருவங்களில் சிலைகள் வைத்துள்ளனர். குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் கையில் குழந்தையுடன் இருப்பது போன்ற பெண்ணின் சிலைகளையும் வைத்துள்ளனர். விமானங்கள் கூட இங்க செய்து வைத்திருக்காங்க பாருங்க. வெளிநாட்டு பயணத்திற்காக இந்த மாதிரி செய்து வைத்திருக்காங்க.
பல்லாயிரம் கணக்கான பக்தர்களின் வேண்டுதல்களை அழகர் நிறைவேற்றி வைத்திருக்கிறார் என்பது இங்குள்ள சிலைகள் நமக்கு ஆதாரமாக உள்ளது. கோவிலை சுற்றியும் கோவில் முழுவதுமே பல சிற்பங்கள் அழகாக உள்ளது. நாம் எத்தனையோ கோவில்களில் என்னென்னவோ வேண்டுதல்களை எல்லாம் பார்த்திருக்கிறோம். இந்த சிலை வேண்டுதலும் இங்குள்ள சிலைகளும் மக்களின் நம்பிக்கையும் மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. இந்த கோவில் எங்க இருக்குன்னா கடலூர் மாவட்டம் தமிழக எல்லை பகுதியில் இருக்கிறது. அதாவது புதுச்சேரியிலிருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவில் தென்னம்பாக்கம் என்னும் அழகிய கிராமத்தில் இந்த அழகர் சித்தர் கோவில் அமைந்துள்ளது. இங்கு பாலமுருகன் சன்னதியும் உள்ளது. இங்கு மீனாட்சி அம்மன் சன்னதியும் அருகில் சிவபெருமானின் சிவலிங்கமும் உள்ளது. துர்கை அம்மன் சன்னதியும் உள்ளது. கோவிலின் பிரகாரத்தில் பிரம்மாவும் இருக்கிறார். திங்கள் கிழமைகளில் இந்த கோவிலுக்கு வந்து பொங்கல் வைத்து அன்னதானம் செய்வது சில பக்தர்களின் வழக்கமாக உள்ளது. அது மட்டுமின்றி அழகரின் திருக்கல்யாண வைபோகம் மிக விசேஷமாக இங்கு நடைபெறும். தங்கள் வேண்டுதலுக்கு ஏற்ப சிலைகளை செய்வதற்கு தேடி அலைய வேண்டும் என்ற அவசியம் கூட பக்தர்களுக்கு இல்லை. ஏனென்றால் கோவிலுக்கு அருகிலேயே சிலைகளை வடித்து தரும் கடைகளும் இருக்கின்றன. இங்கு சிலைகளை அழகாக செய்கின்றனர். இங்கு சிலைகளை அழகாக வடிக்கின்றனர். அருகிலேயே வண்ணம் பூசுதலும் நடைபெறுகிறது. சிலைகள் நமக்கு வேண்டுமென்றால் 2 நாட்களுக்கு முன்பே ஆர்டர் கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்றனர். இந்த கோவிலுக்கு வந்த பல பக்தர்களின் முகத்தில் சிலைகளை வைத்து விட்டேன், என் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்ற நம்பிக்கை பளிச்சென்று தென்பட்டது. இங்க நாகலிங்க மரமும் உள்ளது. இந்த பூவை பார்த்தீங்கன்னா நாகத்தின் தோற்றம் அழகாக தெரியும். அதனால தான் இது நாகலிங்க பூ என்று கூறுகின்றனர். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.